குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழலை ஊதி என்னை மயக்க மாட்டானா? புல்லாங்குழலை ஊதி என்னை மயக்க மாட்டானா? மாடு கன்று ஓட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? பே, மே, பே, மே. மாடு கன்று காட்டில் ஓட்டி மேய்க்க மாட்டானா? தினம் பாடி ஆடி தினம் பாடி ஆடி ஓடி என்னை சேர்க்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழலை ஊதி என்னை மயக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? கண்ணில் இந்த உலகத்தையே கண்ணன் என்று காட்ட மாட்டானா? கண்ணில் இந்த உலகத்தையே அவனும் தான் காட்ட மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? என்னை அவன் தோழனாக ஏற்க மாட்டானா? வெண்ணையிலே பங்கு போட்டு நீட்ட மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழலை ஊதி என்னை மயக்க மாட்டானா? மலையை எடுத்து குடை போல் அவன் பிடிக்க மாட்டானா? மலையை எடுத்து குடை போல் பிடிக்க மாட்டானா? என் தலையிலே மழை விழுவதை தடுக்க மாட்டானா? என் தலையில் மழை விழுவதை தடுக்க மாட்டானா? கீதை தன்னை திரும்பவுமே கூற மாட்டானா? அதை கேட்டும் நாமும் சிறந்தவராய் மாற மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? அவன் புல்லாங்குழலை ஊதி எம்மை மயக்க மாட்டானா? கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ராதா கிருஷ்ண குஞ்ச விகார லால் கி ஜெய். இன்று ஏகாதசி, இந்த நன்னாளில் கிருஷ்ண பரமாத்மாவை நாமெல்லாம் பிரார்த்தித்துக் கொள்வோம். எல்லோரும் நலமுடன் வளமுடனும் நோய் நொடியின்றி வாழ பிரார்த்தித்துக் கொள்வோம். இந்த வேளையில் அனைவருக்கும் கிருஷ்ண இன்னைக்கு ஏகாதசியில் நல்வாழ்த்துக்கள். பகவானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.